வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, லிவிங் ஏரியாவில் ஒரு டிஸ்கஷன் வந்து போகுது. அப்போ எஃப்ஜே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோவப்பட்டு லிவிங் ஏரியா விட்டு வெளியே போறாரு. என்ன நடக்குது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லிவிங் ஏரியாவில் ஒரு ரெண்டு விஷயத்தை பற்றி பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஒரு டிமாண்ட் அப்படின்றத விட ஒரு ரெக்வஸ்ட் வந்து வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் டிமாண்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாரும் வந்து அஹ், சாப்பிடணும், which means எல்லாரும் சீக்கிரம் சாப்பிடணும் அப்படின்ற அதை ஆதிரை வந்து எடுத்து வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் வந்து சாப்பிடணும் அப்படின்ற ஒரு ரூல் இருக்குது. அதனால நீங்கள் சாப்பிட வந்தீங்க அப்படின்னா நாங்கள் ஒரு சாங் வந்து ப்ளே பண்ணுவோம். ஐ மீன் ப்ளே இந்த சென்ஸ் சாங் வந்து பாடுவார். அந்த சாங் முடியறதுக்குள்ளே நீங்கள் சாப்பிட்டு போனீங்க அப்படின்னா it be easy. So ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே நீங்கள் சாப்பிட்டு போனீங்கன்னா நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாம் எல்லாருக்கும் ஒரே வயிறு தான், எல்லாருக்கும் ஒரே பசி தான். ஸோ நாங்கள் சீக்கிரம் சாப்பிடணும் அப்படின்னா இதை நீங்கள் வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. செகண்ட் விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரேஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கப்பு பேசிஸில் தான் வந்து எல்லாருக்குமே ஈவன் சூப்பர் டீலக்ஸ் டீமுக்கும் வந்து சாப்பாடு வந்து கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு டிமாண்டை வந்து அவங்க வந்து வைக்கிறாங்க. அதுக்கு ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிமாண்டுன்னு சொல்லாதீங்க, இது வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக வைங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட டிஸ்கஷன்ஸை வந்து போயிட்டு இருக்கப்ப எஃப்ஜே வந்து பார்க்குறாரு. அண்ட் then FJ வந்து அவரோட பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து சொல்கிறாரு. ஸோ நாங்கள் எத்தனை டைம் வந்து உங்ககிட்ட அஹ், இந்த மாதிரி கேட்குறது, நீங்கள் இதை வந்து அதுக்கான ப்ராசஸையும் பண்ண மாட்டேன்றீங்க. நீங்கள் பாட்டுக்கு சாப்பிட வந்தால் இது ஐ மீன் லேட்டாக பேசிட்டு கதை பேசிட்டு சாப்பிடாம சீக்கிரம் சாப்பிட்டு போனீங்கன்னா ஈஸியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போகுது. ஃபஸ்ட்டு நார்மலாக தான் போகுது. ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் சூப்பர் டீலக்ஸ் டீம்ல இருந்து ஷுபி வந்து பேசிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க பாயிண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் எஃப்ஜே வந்து பேச ஆரம்பிப்பார். பட் பேரலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷுபி மறுபடியும் பேச ஆரம்பிப்பாங்க வேற ஒருத்தர் கூட, நான் எஃப்ஜே கூட கிடையாது. ஸோ அவங்க வந்து வேற ஒருத்தர் கூட கம்யூனிகேட் பண்ணும்போது எஃப்ஜேவும் வந்து பேசுறாரு அப்படின்றப்ப அவருக்கு என்ன ஒரு அஹ், கோவம் வந்துருச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் பேசுறதை யாருமே லிசன் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்ற ஒரு இஷ்யூ வந்துருது. எஸ், இது வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள உள்ள ஒரு காமனான இஷ்யூ அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் இருக்கிற இடத்துல நிறைய பேர் அவங்களோட அஹ், கருத்தை வந்து சொல்லுவாங்க. இன்கேஸ் நம்ம ஒரு விஷயம் சொல்லும் போது யாருமே கேட்கல அப்படின்னா ஒரு ஒரு கோவம் வந்து பர்ஸ்ட் அவுட் ஆகிடுவோம். அதே மாதிரி தான் வந்து எஃப் எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா கோவப்பட்டு லைக் அந்த டீப்பாய் ஒன்று இருக்கும், கண்ணாடி டீப்பாய், அதை வந்து அடிச்ச உடனே எல்லாரும் பயப்படுறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு நாங்கள் வந்து எவ்வளோ டைம் நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம், நாங்கள் இங்கே நான் பேசிட்டு இருக்கேன், நான் இங்கே நின்றுட்டு இருக்கேன் நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு தடவை சொல்லிட்டு நானும் பேசணும், நீங்களே பேசிட்டு இருந்தா எப்படி, நாங்கள் வந்து எவ்வளோ டைம் வந்து இந்த விஷயத்தை வந்து கேட்குறோம், நீங்கள் ரெக்வஸ்ட் டிமாண்டுன்னு பேசிட்டு இருக்கீங்க, என்னாலாம் வந்து வெஷல் வாஷிங் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி லிவிங் ஏரியா விட்டு போயிடுறேன், நீங்களே பண்ணிக்கோங்க போங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா வெஷல் வாஷிங்லேருந்து லைக் அவர் வந்து வெஷல் வாஷிங் டீம் அப்படின்றப்ப அவர் வந்து லைக் நிறைய ரெக்வஸ்ட் வந்து கேட்குறாங்க, அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன்றாங்க அப்படின்றதையும், அதுக்கப்புறம் லைக் அவங்க வந்து பேசுகிறத லிசன் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்றதையும் வச்சு அவருக்கு வந்து ஒரு க- ஒரு பாயிண்ட்ல வந்து ரொம்ப கோவமாக கத்திடுறாரு. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கேருந்து வெளியேறாரு. அதுக்கப்புறம் கேப்டன் அந்த எல்லாருமே திரும்பவும் வந்து பேசி இதெல்லாம் பண்ண போகிறோம், இதெல்லாம் வந்து வேலிடாக இருக்கும், நம்ம பண்ணால் ரேஷன் இல்லாததுக்கு நம்ம கப்புன்றதை விட நம்ம வந்து அளவாக இவ்வளோ தான் அளவு அப்படின்ற மாதிரி ஒரு பேசிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து எவ்வளோ சீக்கிரம் சாப்பிடுவீங்கன்னு உங்களுக்கு தெரியும், ஸோ அந்த ஸ்பீடில் நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி கன்க்ளூட் பண்ணப்படுது. ஸோ இந்த மாதிரி அடிக்கடி லிவிங் ரூமில் போய் பேசினா, லிவிங் ஏரியாவில் போய் பேசினா கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஸ்கஷன் போகும்போது நிறைய பிரச்சனைகள் வரும். அதில் ஒரு பிரச்சனை தான் இது. ஸோ இந்த மாதிரி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே சலசலப்பு ஃபஸ்ட் வாரத்துலேருந்தே இல்லை ஃபஸ்ட் நாள்லேருந்தே ஏற்பட்டு இருக்கு. இந்த மாதிரியான அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.